ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ELSS. ELSSனால் என்ன? MUTUAL FUNDஇல் பல ஸ்கீம்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறத விட பல மெத்தட்ஸ் இருக்குது. ஈக்விட்டி, டெஃப்ட்டு அப்படி நிறையா இருக்கும் போது இப்போ ELSன்னு ஒன்று இருக்குது. ELSSனால் என்ன? ELSனால் வரி விலக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்மளுடைய வருமானத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை வரியாக கட்டுறோம். அப்படி நம்ம வரியாக கட்டிக்கிட்டு இருக்கும் போது சரி நம்ம அந்த வரியை கொஞ்சம் குறைக்கலாம், நமக்கே வருமானம் கம்மியாக தான் வருது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வருஷத்துக்கு 7 லட்ச ரூபா வந்தால் இன்கம் TAX கிடையாது. 7,01,000 ரூபா வந்தாலும் நீங்கள் அதில் 15%லேருந்து 30% கட்டணும். கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இன்கம் TAX கட்டணும். நாங்கள் வந்து இப்போ தான் நானே கஷ்டப்பட்டு ஒரு லெவலில் வந்திருக்கேன், எனக்கு வரி கட்ட பிடிக்கலை, நான் ஏற்கனவே நிறையா வரி கட்டுறேன் பொருட்களில், நேரடியாக வரி கட்ட பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வருமானத்தை இந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வரி விலக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் ELSS fund. ELSS என்பது வரி விலக்குடன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இது வரி சேமிக்கவும் நீண்ட காலத்திற்கு பணம் வளர்த்து கொள்ளவும் உதவுகிறது. அதே சமயம் பங்குச்சந்தை ஆபத்தும் உள்ளது. ஏன்னா பங்குச்சந்தை ஆபத்து எல்லாத்துக்கும் தான் இருக்குது. IT act 1961 section 80C கீழ் ரூபாய் 1,50,000 வரை வரி விலக்கு உண்டு. 3 வருட லாக்கினும் உண்டு. 3 ஆண்டுகளுக்கு முன் பணத்தை திரும்ப பெற முடியாது. ELSஇல் SIP ஆகவும் லம்சமாகவும் முதலீடு செய்யலாம். பங்குகள் அடிப்படையில் தான் வளர்ச்சி அதிகம். ஆனால் பங்குச்சந்தையின் கீழே சென்றால் இழப்பும் ஏற்படலாம். ELS அப்படின்னா என்ன? வரி விலக்குடன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது அல்லது MUTUAL FUNDஇல் முதலீடு செய்வது. இது வந்து வரி சேமிக்கவும் நீண்ட கால பண தேவைக்கு வளர்த்து கொள்றவங்களுக்கும் ELS ஃபண்டுங்கிறது முக்கியம். அதுக்கப்புறம் பங்குச்சந்தையில் ஆபத்தும் உண்டு. கண்டிப்பாக பங்குச்சந்தை ஏறுனுச்சுன்னா MUTUAL FUND ஏறும், இறங்குனுச்சுன்னா அது இறங்கும். ஏன்னா MUTUAL FUNDஇல் நம்ம கொடுக்குற பணத்தை FUND ஹவுஸ் மேனேஜர் வந்து அது ஷேர் மார்க்கெட்லாம் போடுறாரு. அப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து IT act 1961 section 80C கீழ் வருஷத்துக்கு 1,50,000 வரைக்கும் வரி விலக்கு உண்டு. அப்படின்னா என்னென்னா 12 மாதம் நீங்கள் 12,000 ரூபா போட்டிங்கன்னா 1,36,000 ரூபா வரும். ஒரு 13,000 ரூபா போட்டிங்கன்னா 1 லட்சத்தி சம்திங் வரும், 50,000 ரூபாய்க்குள்ள வரும். இப்போ நீங்கள் 1,50,000 ரூபா வரைக்கும் உங்கள் வருமானத்தை எடுத்து இதில் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரி கிடையாது. ஆனால் என்ன ஒரு சொல்லியிருக்காங்கன்னா 3 வருடம் லாகின் பீரியட் உண்டா, 3 ஆண்டுகளுக்கு முன் பணத்தை எடுக்க முடியாது. வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா போடுறீங்க, 3 வருஷத்துக்கு 4.5 லட்ச ரூபானா 4.5 லட்ச ரூபாங்கிறது உங்களுக்கு வரி கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து 3 வருஷம் கழிச்சு தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். இதை வந்து நீங்கள் SIP போடலாம், மாதம் மாதமும் பணம் போடலாம், லம்சமாகவும் ஒரேடியாகவும் நீங்கள் பணம் வந்து போடலாம். சரிங்களா? அதே மாதிரி பங்குகள் அடிப்படையில் தான் வளர்ச்சி. பங்குகள் அதிகமானால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். பங்குகளோட மதிப்பு குறைஞ்சிச்சுன்னா உங்களுடைய மதிப்பு குறைஞ்சிரும், ELSS மதிப்பு.
இதான் ELSS. இஎல்எஸ்னால் சிம்பிளாக சொல்ல போனால் வரி விலக்குடன் பங்குச்சந்தையிலும் MUTUAL ஃபண்டிலும் முதலீடு செய்ய ஒரு சிறந்த வழி. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.